ஹலோ விவர்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் சூப்பராக இருக்கேன். இங்கே பாருங்க அணிலார, நான் வந்து நின்னோடனே வந்துடுவாங்க. ஏதோ சாப்பாடு தான் நமக்கு வைக்கிற அப்படின்னு சொல்லிட்டு வந்துடுவாங்க. வந்து சாப்பிட்டு காலையில் வச்ச சாப்பாடாக சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்போ எவ்வளோ அழகாக எடுத்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கு பாருங்க. இதை பார்க்கவே ஹாப்பியாக இருக்குது. வீடியோவுக்கு அப்படியே போஸ்ட் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. வாங்க வீடியோக்குள்ளே போவோம். போகிறதுக்கு முன்னாடி Jothi Farming-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதில் ஆளுங்கிற பெல்லைக்கான கிளிக் பண்ணிக்கோங்க. அப்புறம் தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் வியூவர்ஸ். இப்போ தான் வியூவர்ஸ் சங்குப்பூவும் கொஞ்சம் ஓரளவுக்கு பூக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இங்கே பாருங்கள், சின்ன தொட்டியில் வச்சுருக்கனால குட்டி குட்டியாக பூ வருது. நான் அதை எடுத்து நான் பெரிய தொட்டியில் மாற்றிட வேண்டியதான். ரொம்ப டென் இன்ச்சு பாட்டில் வச்சுருக்கேன், அதை டுவெல் இன்ச்சு பாட்டில் வைக்கணும். அது போக வேறு சின்னைக்கும் என்ன செஞ்சுருக்கேன், ரெண்டு பாட்டிலேருந்து எடுத்து மண் எடுத்து காய போட்டிருக்கேன். பழைய செடி கத்திரிக்காய் செடி இருந்ததில் அந்த மண்ணெல்லாம் எடுத்துட்டு புது மண் கலவை ரெடி பண்ணி வச்சா தான் அடுத்தாப்புல சிறப்பாக வரும். நேற்று ரெண்டு கத்திரிக்காய் கன்று நட்டாச்சு. அந்த ஒன்று இந்த ஒன்று நட்டிருக்கேன் பாருங்க. நமக்கு இந்த இது தக்காளி செடியெல்லாம் பூ வந்துருக்கு வருஷம், காய் வரல. அதுக்கு தான் என்ன செய்ய போகிறோம், நம்ம இப்போ பஞ்சகாவியா கொடுத்து விட போகிறோம். பஞ்சகாவியா ரொம்ப நாளாக கொடுக்கவே இல்லை, ரெடி பண்ணி வச்சு இருக்குது. பஞ்சகாவியா ரெடி பண்ண முடியாதவங்க என்ன செய்யுங்க, வெறும் மாட்டு சாணம் எடுத்துக்கோங்க. அது கூட நாட்டு சர்க்கரை போட்டு தண்ணியை ஊற்றி நல்லா கரெக்டாக ஒரு இருபது நாள் முப்பது நாளுக்கு நல்லா ஊற வச்சுருங்க. ஊற வச்சு கொடுத்தீங்கன்னா சரி, பஞ்சகாவியோட எஃபெக்ட் அதில் இருக்கும். செடி நல்லா தள தளன்னு வளரும். அதுபோக நல்லா சிறப்பாக காய்கள் வரும். நம்ம அதைத்தான் இப்போ கொடுக்க போகிறோம். இங்கே பாருங்க வர்ஸ், இதில் தான் ஊற்றி வச்சுருக்கேன். நான் வந்து கோமியம், பசும்பால், தயிர், நெய், அதுபோல் மாட்டுச்சாணம் எல்லாமே கலந்து ரெடி பண்ணி வச்சது இது. இதை கொடுக்கும்போது சரி, செடிக்கு நல்லா சிறப்பான வளர்ச்சியாக இருக்கும். புதுசாக நட்ட செடிகள் கொடுக்காம பழைய செடிகள் கொடுக்கும்போது நல்லா வரும். ஏன்னா புது செடியை நட்டிருக்கோம்ல, அதுக்கெல்லாம் வேர் பிடிச்சிருக்காது. ஸோ அதனால் அதுகளுக்கெல்லாம் நம்ம கொடுக்கக்கூடாது. பழைய செடிகளுக்கெல்லாம் கொடுத்தோம்னா தான் சரி, செடி நல்லா சிறப்பாக வரும். இந்த தக்காளி செடி, இந்த சுண்டக்காய் செடி, இதெல்லாம் கொடுக்கும்போது சீக்கிரம் என்ன செய்யும், காய் நல்லா சிறப்பாக வரும். அதனால் நீங்களும் இதை ஃபாலோ பண்ணுங்கள். இயற்கை உரமாக குடும்பம் வரைக்கும் கொடுங்க. கொடுத்தீங்கன்னா தான் செடி நல்லா சிறப்பாக இருக்கும். நம்மளும் என்ன செய்யலாம், ஆர்கானிக்காக காய்கறியெல்லாம் பறிச்சுக்கிடலாம். இங்கே பாருங்கள் வரிசையெல்லாம் எவ்வளோ சூப்பராக தழுத்துருக்கு பாருங்கள். எவ்வளோ தளிர் விடும், அவ்வளோத்துல என்ன செய்யணும்னா மொட்டு வர ஆரம்பிச்சிடும்.
எல்லா செடியுமே நல்லா சூப்பராக வந்துக்கிட்டு இருக்காங்க. அப்படிங்கிட்டு பீக்கங்காய் போதில் கொடி போகுதுல, அந்த கொடி செடிக்கு என்ன செஞ்சு விட்ருவோம், நம்ம அதை கொடுத்து விட்ருவோம். சீக்கிரம் என்ன செய்வாங்க, பூ வந்து காய் வந்துடுவாங்க. இங்கிட்டும் தடியங்காய் செடி வருது. இந்த இங்கே ஒரு வெண்டைக்காய் செடி இருக்குது. எல்லாத்துக்கும் அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் இந்த சீனி கிழங்கு செடிக்கு கொடுத்து விட்ருவோம். குடும்பமான வரைக்கும் இயற்கை உரமாக கொடுங்க. செடி எல்லாமே நல்லா சிறப்பாக வந்துக்கிட்டு இருக்குது. அதே மாதிரி விவசாயிங்களுக்கு ஒரு வே மிளகாய் செடி நட்டேன்ல, அது நிறைய இப்போ காய் விட்டுட்டாங்க. தரையில் வச்சோன்னா நிறைய வருது. காய் தெரியுதான் பாருங்க. பாருங்க, குட்டி குட்டியாக இருக்கிறாங்க. நிறைய பூ வந்திருக்குது, நிறைய காய் வந்திருக்குது. இங்கே பாருங்க எவ்வளோ பூ கிடக்குன்னு பாருங்க. அவ்வளோன்னு சுருங்கிச்சுன்னா அப்படியே காய் வந்துடும். நம்ம இப்போ பஞ்சகாவியை வேறு கொடுக்க போகிறோமா, சிறப்பாக வந்துடுவாங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம வளர்ப்புகளுக்கும் ஒரு சேனல் ஆரம்பிச்சிருக்கோம், அதே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.